என்னோட ஃபேவரட் சீன் அப்படின்னு பார்க்குறப்போ அந்த பஞ்சாயத்து சீன். பஞ்சாயத்து சீனில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேரை நடிக்க வச்சிருப்பாரு. ஏன்னா வந்து லைவ் ரெக்கார்டிங். ஸோ வந்து அவங்க சின்னதாக ஏதாவது தேவையில்லாத பேசினாலோ இல்லை கத்துனாலோ, கூட்டத்தில் தானே பண்ண போகிறோம், நம்ம பேசுகிறதெல்லாம் கேட்க போதா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் கத்துனாங்கன்னா கூட அவுட்புட் ஒழுங்காக வராது. ஸோ வந்து எல்லாரையுமே கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி நடிக்க வச்சது வந்து எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப வியப்பாக இருந்தது. அதில் வந்து ஒரு ஆக்டிங் பண்ணியிருப்பார். என்னன்னா வந்து கொன்ராஸ் வந்து கமல்ஹாசன் பற்றி சொல்லுவார், மலேசியாவில் வந்து உன்னைய சவுக்கில் அடித்து தூக்கி போட்டது வந்து எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, எனக்கு எல்லாமே தெரியும்டா அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அப்போ வந்து கமல்ஹாசன் வந்து நடந்து போயிட்டு இருந்தவர் திரும்பி அதாவது நம்மளை பற்றி அவனுக்கு தெரிஞ்சிருச்சே அப்படின்ற ஒரு கில்ட்டு கொடுப்பாரு. எல்லாமே இந்த ஒரு 3 செகண்டில் நடக்கும். இது ஒரு எமோஷன், ஓகேவா? நம்மளை பற்றி ஒருத்தனுக்கு தெரிஞ்சிருச்சே அப்படின்ற ஒரு கில்ட்டு, சரி நம்மளை ஏதாவது சொல்லிட்டான், நம்ம இவனை ஏதாவது சொல்லணும் அப்படின்ற ஒரு திங்கிங் ப்ராசஸ்ஸு. இதுக்கப்புறம் நான் யோசிச்சிட்டேன், நான் வந்து உன்னை கலாய்க்க போகிறேன், இல்லை வந்து உன்னை வந்து கிண்டல் பண்ண போகிறேன், இந்த எமோஷன்ஸே அப்படியே சேஞ்ச் பண்ணுவார். எல்லாமே தெரியுமாம்ல, இப்போ வந்து எனக்கு அரிக்குது, எங்கே அரிக்குதுன்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த எமோஷனை வந்து அப்படியே சேஞ்ச் பண்ணியிருப்பார். இது எல்லாமே வந்து ஒரு 2 செகண்ட்ஸில் ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ் ஆக்டிங்கில் காமிச்ச ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து எப்படி பண்ணியிருப்பாரு அப்படின்ற மாதிரி ரொம்ப வியப்பாக இருந்தது.